அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் இறுதி மாதமான துல்ஹஜ் மாதத்தின் நான்காவது ஜுமாவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மக்களையும் போர்கள் யுத்தங்கள் இல்லாமல் சாந்தமான நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள்வானாக. ஒருவேளை போர்தான் முடிவு என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்கள் சார்ந்தவர்களுக்கும் வெற்றியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்று உலகத்தில் எல்லா மக்களாலும் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு நிகழ்வு என்று சொன்னால் ஈரான் என்பதற்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கின்ற போர் சம்பந்தமாக சில விஷயங்கள் பேசப்படுகிறது. இதை பற்றி குர்ஆனில் சூரா இப்ராஹிமில் ஒரு சிந்தனை இப்படி வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து சொல்கிறான், வலா தஹ்சபனல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். அக்கிரமக்காரர்கள் அநியாயக்காரர்கள் என்ன செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான் என்று மட்டும் நபியை நீங்கள் எண்ணிவிடாதீர்கள். அல்லாஹ் அவர்களை கண்டுகொள்ளவில்லை என்று என்ன செய்யாதீர்கள், எண்ணாதீர்கள் நபியே. இன்னமா யுஆகிருஹும் லியௌமின், ஒரு நாளுக்காக வேண்டி அல்லாஹ் தாமதப்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த நாள் எப்படிப்பட்டது? தஷ்ஹுசு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் அத்தனை நபர்களுடைய பார்வைகளும் ஒன்று சேர்ந்து பார்க்கின்ற அந்த நாளுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாமதப்படுத்தி வைத்திருக்கிறான் என்ற ஒரு வசனம் இந்த போருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வசனமாக அமைகிறது. எவ்வளவு அக்கிரமங்கள்! பலஸ்தீன் மக்கள் தங்களுடைய எழுபத்தி எட்டு சதவீத நிலத்தை இழந்து விட்டார்கள். இன்னைக்கு ஆக்கியபைட் இஸ்ரேல் என்ற பேர் தான் அது, ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் என்றுதான் அது நாடு என்றுதான் சொல்லப்படுகிறதே தவிர ஒரு நாடு என்று அவர்களே அறிவித்துக் கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஒவ்வொரு நாளும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம், கைரில் மக்தூபி அலைஹிம். அதற்கு என்ன பொருள் தெரியுமா? யாரின் மீது அல்லாஹ்வுடைய கோபம் இருக்குமோ அவர்களுடைய வழியை மட்டும் எங்களுக்கு தந்து விடாதே யா அல்லாஹ். யாருடைய வழி? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் எங்களை ஹிதாயத்தை கொடுப்பாயாக. யார் மீது உன்னுடைய கோப பார்வை இருக்கிறதோ அவர்களுடைய வழி அல்ல என்ற ஒரு வாசகம் நம்ம அடிக்கடி ஓதிக்கொள்வோம், எல்லா நேரங்களிலும் ஓதுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் தரும் பொழுது இப்படி சொன்னார்கள், அன்னல் மக்தூப அலை, அல்லாஹ்வுடைய கோப பார்வை யாரின் மீது இருக்கிறது தெரியுமா? அல் யஹூத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, யார்தான்? யூதர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த யூதர்கள் தான் அந்த பலஸ்தீன் மக்களை அக்கிரமப்படுத்தினார்கள். எழுபத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய நிலங்களை அபகரித்துக் கொண்டு ஏழு லட்சம் பலஸ்தீனர்களை தங்களுடைய நாட்டை விட்டே வெளியேற்றியவர்கள், அகதிகளாக ஆக்கியவர்கள். நம்ம எத்தனை கடந்த மாதம் பதினாலாயிரம் குழந்தைகள் பசியால் பட்டினியால் இறக்கப் போகிறது என்று உலக நாடுகள் எல்லாம் பேசியது. பதினாலாயிரம் பிஞ்சு குழந்தைகள். இதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாசகத்தை வைத்து பார்க்க வேண்டும். அநியாயக்காரர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? பராமுகமாக இருக்க மாட்டான். நிச்சயமாக அதற்கான ஒரு நாளை அல்லாஹ் குறித்து வைத்திருப்பான். அந்த நாள் கடந்த வார ஜும்மாவிலிருந்து துவங்கிவிட்டது. இன்று எட்டாவது நாள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கின்ற அந்த போரிலே இஸ்ரேல் சொன்னது இந்த இந்த உலகத்திற்கு வெளிப்படையாக சொன்னது, என்னை யாரும் தாக்க முடியாது, என்னிடத்தில் அயன் டோம் என்ன இருக்கிறது, கவச அந்த இரும்பு கவசம் என்னிடத்தில் இருக்கிறது, என்னுடைய நாட்டுக்கு மேல எந்த ஒரு ஆயுத வான வானூர்திகளும் என்ன செய்யாது, ஏவுகணைகளும் வர இயலாது. இப்படியெல்லாம் தன்னை உலகிற்கு சொல்லிக் கொண்டிருந்தது. அவனை பார்த்து பயப்பட வச்சது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூசுஃபில் எழுபத்தி ஆறாவது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான், ஃபௌக குல்லி தி இல்மின், அறிவுடையவர்கள் ஒவ்வொரு அறிவு அறிவுடையவர்களுக்கும் மேலும் ஒரு அறிவுடையவன் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறான். அதைத்தான் ஈரான் என்ன செய்து நிரூபித்து காட்டது. நீ என்ன அயன்டோம் வச்சிருக்கிறது, அதுக்கு மேல மிசைல் நான் என்ன செஞ்சிருக்கிறேன் வச்சிருக்கேன், சிஜ்ஜில் வச்சிருக்கிறேன், ஃபத்தாஹ் வச்சிருக்கிறேன் அப்படி என்று இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலாக என்ன செய்தார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் என்ன வித்தியாசம்? டிஸ்டன்ஸ் ரெண்டாயிரம் கிலோமீட்டர். எப்படி தாக்க முடிந்தது? சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களை, இதெல்லாம் ஜும்மால பேசணுமா ஹஸ்ரத்து? தக்வாவை பத்தி பேசுங்க, தொழுகையை பத்தி பேசுங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பலஸ்தீன் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். இன்றளவும் கடந்த வாரத்தில் எழுபத்தெட்டு பிள்ளைகள் தாங்கள் உணவுக்காக வேண்டி அகதிகளாக இருக்கின்ற அந்த முகாம்களில் தட்டிலிருந்து கையே கையேந்தி நிற்கின்ற அந்த தருணத்திலே அந்த குழந்தைகள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். அத்தனை குழந்தைகளும் ஷஹீதாக்கப்பட்டாங்க. ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய உடலை ஒட்டி கொண்டிருக்கின்ற அந்த நிலைகளை பார்க்கும் பொழுது, இதெல்லாம் அதிகமா வரல, மீடியாக்கள்ல, சமூக வலைத்தளங்கள்ல வரல. காசாவில் நடந்த அந்த கொடூரங்கள், அவர்கள் தாக்கப்பட்ட அந்த இடிபாடுகளில் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை மீடியாக்கள்ல, சமூக வலைத்தளங்கள்ல வரல. ஆனா இன்னைக்கு இஸ்ரேல்ல சொரோகோ என்ற ஒரு ஹாஸ்பிட்டல் தகர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு என்ன செய்யறாங்க, உலகத்துக்கே அப்படியே பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் அடிபட்டுருச்சு. ஆனா ஹாஸ்பிட்டல்ல அடிக்கவே இல்லை. பக்கத்துல இருந்த மிலிட்டரி கேம்புக்கு தான் அவங்க குறி வச்சாங்க. பக்கத்துல இருக்கிற அமெரிக்க தூதரகத்துக்கு தான் அவங்க என்ன செஞ்சாங்க, குறி வச்சாங்க. அதுதான் தகர்க்கப்பட்டது. பக்கத்தில் இருந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஷாக்கிங் வேவ், அந்த அதிர்வு அலைவுகளால் ஏற்பட்டது. அவன் தெளிவாக சொல்கிறான், ஒருவேளை என்னுடைய குறி அதுதான் இருந்தால் உனக்கே தெரியும் என்ன நடந்திருக்கும்னு.
நான் அடிச்சது எப்படி இருக்குன்னு பாரு, நான் குறி வச்சது இதற்கு இருந்திருந்தால் எப்படி இருக்கும் ஈரான்காரன் சொல்றான். முஸ்லிம்கள் எல்லா விஷயத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி தருவார்களே, இத்தகி தஅவத்துல் மக்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துவாவை நீ பயந்து கொள். நீ ஒருவருக்கு அநியாயம் செய்கிறாய், ஒருவரை கஷ்டப்படுத்துகிறாய், ஒருவருக்கு மீது நீ அக்கிரமம் செய்கிறாய், நிர்பந்திக்கிறாய் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி விட்டான் என்று சொன்னால் பலஸ்தீன் மக்கள் கையேந்தினார்கள். இன்று அவர்கள் யோசிக்கிறார்கள், என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைச்சான், நான் தான் எல்லாமே இந்த உலகத்துக்கு காமிச்சான், பெரிய பெரிய வல்லரசுகள்லாம் ஏன் பின்னாடி தான் இருக்கிறாங்கன்னு காமிச்சான். இன்னைக்கு அவன் பயந்து என்ன செய்தான் இருக்கிறான். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையும். காரணம், அந்த மதுலூம் அநியாயம் செய்யப்பட்டவருடைய துவா இருக்கிறது, ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி, அந்த துவாவிற்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் ஹிஜாப், எந்த ஒரு திரையும் இல்லை. நேரடியாக அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யும், கபூல் ஆகும். அந்த கபூலியத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். எழுபத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய நிலங்களை இழந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னால பார்த்தா அப்படிப்பட்ட ஒரு நாடே இல்லை, இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லை, மேப்ல இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு செய்து அந்த மக்களையே நம்மளுடைய புனிதமான பைத்துல் முகத்தஸ் அங்கதானே இருக்கு. பைத்துல் முகத்தஸ் எங்க இருக்கிறது? பலஸ்தீன்ல தான் இருக்கு. ஒரு முஸ்லீமாக இருந்தால் அந்த உணர்வு வேண்டும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து கட்டப்பட்டது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அடிக்கல் நட்டப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பள்ளிவாசல் யூதர்களுடைய கையில் போகிறது சொன்னால் அது ஒரு கியாமத்தினுடைய அடையாளமாயிற்று. சங்கைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அந்த பசி பட்டினியாக இருக்கின்ற அந்த பலஸ்தீன் மக்கள் இன்று வரை அப்படிதான் இருக்கிறாங்க. அந்த காசாவுடைய மக்களுக்காக ஒவ்வொரு இடத்திலும் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஒரு பெரிய மக ஒரு ஒரு மஜ்மான மஜ்லிஸ் இருக்குன்னு சொன்னா அவர்களுடைய பேர் இல்லாம அந்த மஜ்லிஸ் முடியலை. இப்போ ஒரு துவா செய்யுங்க ஹஸ்ரத்து அப்படின்னு சொன்னா துவா எல்லாம் கேட்டுக்கிட்டு கடைசியில் அந்த பலஸ்தீன் மக்களுக்காக, காசா மக்களுக்காக எல்லா இமாம்களும் என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க என்று சொன்னால் அந்த மக்களுடைய வலி எப்படி இருக்கும், அந்த மக்களுடைய நிலை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளை குறித்து அந்த யூதர்களை அழிப்பான் என்று அல்லாஹும் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. ல துகாத்திலுன் ஹுன்னல் யஹூத், நீங்கள் எல்லாம் யூதர்களோடு போரிடுவீர்கள். ஃபல துகாத்திலு ஹுன்னஹும், அவர்களிடத்தில் நீங்கள் எந்த அளவிற்கு போரிடுவீர்கள் சொன்னால் ஹத்தா யகூலுல் ஹஜர், ஒரு கல் சொல்லுமாம், ஒரு பாறை சொல்லுமாம், ஒரு பாறை யா முஸ்லிமு, ஓ முஸ்லிமே, நீ எங்கே அங்கே சென்று கொடுக்கிறார். ஹாதா யஹூதியுன், இதோ என் பின்னால் என்ன செய்திருக்கிறான், யூதன் மறைந்து கொண்டிருக்கிறான். ஃபதால், நீ வா என்று ஒரு கல் பேசும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள் அந்த யூதர்களுடைய நிலை.
இன்று யூதர்கள் அத்தனை நபர்களும் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களுடைய நாடுகளை பிடிக்க வேண்டும் என்று யோசிக்கிறாங்க. இன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாம் பேசாம முடியல, பேச முடியல. பக்கத்துல ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஈரான் சொல்லும்போது நடுவுல எத்தனை நாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு அவங்களாம் ஃபிளைட்டை விட்டுட்டு நான் ஃபிளைட்ல மேலே ஏத்தலை, அப்படியே நான் வேற பக்கம் போய்க்கிறேன் அப்படின்னு சும்மா தான் இருக்கிறாங்களே தவிர யாருமே ஈரான் பக்கமாக என்ன செய்யல, பேச முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை அவர்களுடைய வெற்றி என்ன செய்து போயிட்டு இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பலஸ்தீன் மக்களுக்கு ஒரு நிம்மதியை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறான். அதை நம்ம யோசிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி செய்தார்கள். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு ஆட்சி செஞ்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில் பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டது. அதுல ஹவாரிஜ் என்ற ஒரு கூட்டம் வந்தது. ஹவாரிஜ் என்ற கூட்டம் வந்து முஸ்லிம்களுடைய ஆட்சியே திருப்பி பார்த்து அப்படியே என்ன செய்யணும், முடக்கிவிட வேண்டும் என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டு அவர்களை பிடிச்சுக்கிட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சாப்பிட முடியாம இருந்தாங்க, உணவு இல்லாம இருந்தாங்க, தண்ணீர் இல்லாம இருந்தாங்க. இதை அறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர்கள் இருக்கின்ற உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மஹாத்துல் முஃமினீன், அவங்க உஸ்மான் ரதி எவ்வளவு பெரிய மனிதர், எவ்வளவு செல்வம் கொடுத்தவங்க தீனுக்காக வேண்டி, இவர்களுக்கு உணவில்லையா, இவர்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடா, அவர்களுக்கு கொடுக்க மாட்டீர்களான்னு சொல்லி அவர்கள் பயணம் செய்து தங்களுடைய கையினால் செய்த உணவையும் அந்த தண்ணீரையும் எடுத்துக்கிட்டு வராங்க. அவர்களுக்கு அனுமதி கொடுக்கல, தடுத்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பலஸ்தீன் மக்கள் அன்றிலிருந்தே இப்படித்தான் இருக்கிறார்கள் மக்கள். இது உஸ்மான் ரதி நடந்தது, தடுக்கப்பட்டுட்டாங்க. உம்மு ஹபீபா ரதி சொல்றாங்க, யார் அவங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் தீனுக்கும் இவ்வளவு என்ன செய்தவர்கள், செலவு செய்தவர்கள், தீனுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர்கள். அவருக்கு ஒரு மினிட் தண்ணீர் நான் கொடுக்க கூடாதா, கொடுத்தே தீர்வன்னு முன்னாடி போகும் பொழுது அவர்களை பிடித்து தள்ளி விட்டு விட்டார்கள். அவர்கள் வந்து அந்த கோவேரி கழுதையை மிதித்தே கொன்று விட்டார்கள். இது எல்லாம் நடந்தது. அதற்கு பிறகு அங்கு இருந்த இப்னு ஹர்ப் என்பவன் உள்ளே சென்று தன்னுடைய குருவாலை எடுத்து, ஹவாரிஜிகளிலிருந்து சார்ந்த ஒருவன் உஸ்மான் ரதனை குத்த போகும் பொழுது அவர்களுடைய மனைவி நாயிலா என்பவர்கள் நடுவிலே வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன செய்கிறாய் என்று அவங்களை பிடிக்கும் பொழுது அவர்களுடைய விரல்களை எல்லாம் துண்டிக்கப்பட்டு, மனைவி அவர் ரத்தம் அப்படியே சிந்திக்கிட்டு இருக்கு. உடனே உஸ்மான் ரதி அல்லாஹ் அவங்களுடைய முதுகிலை குத்தப்பட்டது, ஷஹீதாக்கப்பட்டாங்க. எந்த நிலையில் தெரியுமா? நோன்பு வைத்தவர்களாக, குர்ஆன் ஓதியவர்களாக அவர்கள் என்ன செய்தார்கள்? சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி முப்பத்தி ஏழாவது வசனம், ஃபசுஃபிகஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு போதுமானவன் என்ற அந்த வசனத்தை அவர்கள் ஓதுகின்ற நேரத்திலே அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் போதுமானவன். இந்த நிகழ்வை வரலாற்றில் சொல்லும் பொழுது அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் மரணிப்பதற்கு முன்னால் ஒரு சஹாபி, ஒரு தோழர் போய் உள்ள சந்திச்சுட்டு வராங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு வர்றதுக்காக போறாங்க. அவங்க வெளியில வந்து சொன்னாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை நான் சந்தித்தேன், அவர்களோடு பேசினேன். பேசுகின்ற நேரத்தில் அவர்கள் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னார்கள், நான் இன்று நோன்பு வைத்திருக்கிறேன், நோன்பு திறப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நோன்பு திறக்க நான் பயணமாக போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டதற்கு, நேற்று இரவு நான் தூங்கிய நேரத்தில் ஒரு கனவு கண்டேன். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு, உஸ்மானே, உங்களுக்கு உணவு தடுக்கப்பட்டு விட்டதா அப்படின்னு கேட்டாங்க. ஆம் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நான் சொன்னேன். கனவுல நடக்குது. தண்ணீர் உங்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டதா? ஆம் யா ரசூலல்லாஹ் அப்படி என்று சொன்னேன். அடுத்து கேட்டார்கள், நீங்கள் நோன்பு நோற்றிருக்கிறீர்களா என்று என்னை பார்த்து கேட்டார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ், நான் நோன்பு நோற்றிருக்கிறேன் என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து சொன்னார்கள், உஸ்மானே, நீங்கள் நோன்பு நோற்ப நோன்பு இருக்கீங்க, நோன்பு திறப்பதற்கு இஃப்தார் செய்வதற்கு எங்களோடு நீங்கள் வருகை தருவீர்களா? எங்களோடு நீங்கள் வருகை தருவீர்களா? கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களாம், நீங்கள் நோன்பு திறப்பதற்காக எங்களிடத்திலே வருகிறீர்களா அல்லது உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? வெற்றி வேண்டும் என்றாலும் நான் துஆ செய்கிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். அப்பொழுது உஸ்மான் சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், உங்களோடு நான் நோன்பு திறக்கத்தான் என்ன செய்கிறேன், ஆசைப்படுகிறேன். இதையெல்லாம் அப்படியே யோசித்து பார்க்கும் பொழுது அந்த பலஸ்தீன் மக்களுடைய பட்டினி, அவர்களுடைய தாகம், இதையெல்லாம் நினைவுக்கு வருகிறது. வரலாறுகள். சகைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு முஸ்லிம்கள் இவ்வளவு இழிவுக்கு இருப்பதற்கான காரணங்களை யோசிக்கணும். நம்மளுடைய அமல்கள், நம்மளுடைய துவாக்கள், இதையெல்லாம் சீர்படுத்தணும். எங்கேயாவது ஒரு மக்கள் அடிபடுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக நம்மளால் முடிந்த அளவிற்கு துவாக்கள், தொழுகைகளை நாம் என்ன செய்யணும் செய்யணும். முடிந்த அளவுக்கு சதக்காக்களை கொடுத்து யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஒரு நிலையை என்ன செய்ய ஏற்படுத்துவாயாக என்ற துவாவை நாம் என்ன செய்யணும் செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள், அல் முக்மின், எல்லா முக்மின்களும் சகோதரர்கள், ஒரே கட்டிடத்திற்கு உரிய நபர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நாம் என்ன செய்யணும், முஸ்லிம்களுக்காக வேண்டி யாரையும் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் எங்கு கஷ்டப்பட்டாலும் சரி அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகமாக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த கிருபையை, அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தை நாம் என்ன செய்யணும், யோசிக்கணும். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக அநியாயக்காரர்கள் யாரெல்லாம் அநியாயம் செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நம்மால் இயன்றவர்களுக்கு ஒன்று அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், அல்லது அவரிடத்திலிருந்து மீட்சி பெற்று முஸ்லிம்களுக்கு நல்ல ஒரு நிலையை தர வேண்டும். மிக முக்கியமாக அந்த காசா மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஒரு நிலையை, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தி தர வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அந்த மக்களுக்கு சிறந்த ஒரு நற்கூலியை, சிறந்த ஒரு மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கி தருவானாக. எல்லாம் அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.